ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கி அப்டேட்ஸ் எல்லாம் பயங்கரமாக குவிஞ்சிட்டு இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஷூட்டிங் லொக்கேஷனில் இருந்த அப்டேட்ஸ் எல்லாம் மார்னிங்கே நம்ம காவேரி ரொம்ப நாளுக்கு அப்புறம், அதாவது அந்த வீட்டை காலி பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் விஜயோட வீட்டுக்கு மறுபடியும் போகிறாங்க. மிஸ்டு you அப்படின்னு சொல்லி இன்றைக்கி மார்னிங்கே வந்து ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நம்ம காவேரி விஜயோட வீட்டுக்கு போயிருக்காங்க. இது வந்து அந்த பஸ் ஸ்டாப் சீக்வன்ஸ் மாதிரி ஒன்று வந்தது இல்லையா, அதுக்கப்புறம் வர்றதா இல்லை அதுக்கு முன்னாடி வர்றதா அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அதுக்கு முன்னாடி வர்றதோ அப்படின்னு தோணுது. அதாவது விஜய் வந்து அந்த கேஸ்லேருந்து ரிலீஸ் ஆகுறார் இல்லையா, அப்போ வந்து விஜயை கூட்டிகிட்டு வந்து விடுறதுக்காக எல்லாம் வராங்களா அப்படின்ற மாதிரி கன்ஃபார்மாக எனக்குமே தெரியல. ஏன்னா அதுக்குள்ளே அம்மாவை சமாதானப்படுத்தி காவேரி வந்து விஜய் கூட விஜயோட வீட்டுக்கு வர்றது அப்படிங்கிறது நடக்குமா அப்படின்னு தெரியல. அச்சச்சோ, நம்ம காவேரி விஜயோட வீட்டுக்கு வந்தாச்சா, இனிமே காவேரி இங்கேயே இருந்துடணும், மறுபடியும் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தான். ஆனால் அது நடக்குமான்னு தெரியல. அப்கமிங் சீரியல் மூவ் ஆகிறத பொறுத்து தான் இருக்குது. இவங்க மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சிலரும் வந்திருக்காங்க. அதனால கொஞ்சம் டவுட் இருக்குது, பாப்போம் வெயிட் பண்ணி. ஆனால் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்காக அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் என்ன நம்ம காவேரி விஜயோட வீட்டுக்கு வந்ததை பற்றி?